Nool kaanchi அன்பர்களுக்கு உறவாளையின் ராஜரத்தினம் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது உங்களுக்காக மட்டும் ஒரு திருமந்திர செய்தியை உங்களுக்கு சொல்லப்போகிறேன். அந்த திருமந்திரம் என்னவென்றால், அண்டம் சுருங்கின் அதற்கு ஓர் அழிவில்லை, அண்டம் சுருங்கின் அதற்கு ஓர் அழிவில்லை, பிண்டம் சுருங்கின் பிராணன் நிலைபெறும், உண்டி சுருங்கின் உபாயம் பலவுள கண்டம் கருத்த கபாலியுமாமே என்கிறார். இப்போ அண்டம், இந்த அண்டத்துல என்னதான் இருக்கு? இப்போ வானத்தை நீங்க பாக்குறீங்க, நமக்கு ஒன்றும் புரியாது. ஆனா மைக்ரோஸ்கோப் மற்றதெல்லாம் வச்சு பாக்குற போது இந்த வான்வெளியில மையத்துல வான்வெளி காந்தப்புலன் சூரியன் என்று ஒன்று இருக்கிறதா. அதில் இருந்து என்னன்னா அது என்ன செய்கிறதா, மைய விலக்கு சக்தி, மைய ஈர்ப்பு சக்தி என்ற இரண்டு சக்திகளின் மூலமாக எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், ஏசிட்டான், பேசிட்டான், நியூட்ரினோ என்ற விண்துகள்களை பரப்பி விட்டு மீண்டும் ஈர்த்து கொள்கிறதாம். அந்த துகள்கள் தான் இந்த உயிரினங்களுக்குடைய எண்ணங்களாக இருக்கிறது என்ற இன்றைய சமீபத்து விஞ்ஞானம் அங்கே சொல்லிக் கொடுக்கிறது. அதைத்தான் சொல்லுகிறார், அண்டம் சுருங்கின் அதற்கோர் அழிவில்லை. இப்போ நம் அண்டத்தை படிக்க படிக்க கல்வியின் மூலமாக அதை நாம் நெருங்கி விடுகிறோம். இதைத்தான் சொல்லுகிறார், அண்டம் சுருங்கின் அதற்கோர் அழிவில்லைங்கிறார். சரி, பிண்டம் சுருங்கின் பிராணன் நிலை பெறும். அப்போ இது எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், ஏசிட்டான் அப்படின்னா நம்ம உடம்பு எதனால் ஆனது அப்படின்னு கேட்டா விண்துகள்கள், அப்புறம் அணுக்கள், அணுக்களுக்கு அடுத்து உயிரணுக்கள், அந்த உயிரணுக்களுக்கு அடுத்தது உறுப்புக்கள், அந்த உறுப்புகளுக்கு அடுத்தது மண்டலங்கள், இப்படி வருது மண்டலங்கள், மண்டலங்கள் இணைந்து ஒரு முழு முழு மனிதர் இப்படி வருது நம்முடைய. இதுதான் பிண்டம் என்று சொல்கிறார். பிண்டம் சுருங்கின் பிராணன் நிலை வரும். இப்ப இந்த பிண்டம் சுருங்குச்சுன்னா பிண்டம் என்ன ஆகுது? இளமை காலத்தோடையே இருக்காது. குழந்தைக்கு ஒரு உடம்பு, பெரிய முதியவர்களுக்கு ஒரு உடம்பு. இப்ப இந்த வயது ஆக ஆக அவர்களுடைய அனுபவம் கூடி விடுகிறது, செயல்திறன் அனுபவம் கூடி விடுகிறதா. ஆனால் பிண்டம் சுருங்கின் பிராணன் நிலை வரும். இப்போ பிண்டம் சுருங்க சுருங்க அவர்களுக்கு அனுபவ சேமிப்பு கூடிக்கொண்டே இருக்கும் என்பதைத்தான் பிண்டம் சுருங்கின் பிராணன் நிலை வரும். அப்போ இந்த மனிதன் என்ன ஆகிறான் என்றால், அவன் அனுபவ சேமிப்பை கொடுப்பதின் மூலமாக மரணத்துக்கு பின்னாலும் கூட வாழுகிற தகுதியை பெற்று விடுகிறான் என்று இந்த வரிகள் சொல்லுகிறது. சரி, உண்டி சுருங்கின் உபாயம் போல. ஐயா நீங்க உண்டி சுருங்கின், அதாவது நம்ம சாப்பாடு வந்து நமக்கு குறைய குறைய அதில் பல விதமான நன்மைகள் இருக்கிறது என்று சொல்கிறார்.
என்ன ஐயா சாப்பாடுல சாப்பிடலாம் நன்மை இருக்குதா? ஆமாங்க. இப்போ ஒண்ணு வேண்டாங்க, நம்ம காலத்துல வந்து ஒரு நிலைப்பாடு பாருங்களேன். இப்போ அம்மை வந்துச்சு, 16ஆம் நூற்றாண்டில் அந்த காலரா அப்படின்ற ஒண்ணு வந்துச்சு. ஆனா மருந்து கண்டுபிடிக்கப்பட்டது என்னமோ 18ஆம் நூற்றாண்டில். அதுதான் ஆச்சரியமான விஷயம். 18ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனா 16ஆம் நூற்றாண்டிலே இந்த காலரா வந்துச்சு. இந்த காலராவை எப்படி வென்றார்கள் நமது முன்னோர்கள் என்றால் பிரார்த்தனையில் வென்றார்கள். எப்படி அவங்க என்ன பண்ணாங்க? கம்பங்கூழ், அதாவது அந்த காலரா நோய் வந்தது, காலராவை ஒரு அம்மனாக வழிபட்டார்கள். பரவாயில்ல, கம்பங்கூழ் குடிச்சாங்க, வெங்காயத்தை சாப்பிட்டாங்க, அப்புறம் வீடு பூரா வேப்பந்தழை கட்டி வச்சாங்க. இந்த பிரார்த்தனையின் மூலம் வென்றவர்கள் அவர்கள். அப்போ இந்த உணவு கட்டுப்பாடு, வீட்டுல அம்மை வந்தவங்களுக்கு எதுவுமே தாளிக்கவே மாட்டாங்க பாருங்க, சுவையான சாப்பாடு நிறுத்திடுவாங்க. ஏனால் சுவையா அப்ப அம்மை வந்த நோயாளி அதை சாப்பிட்டு விடக்கூடாது என்பதற்காக வீட்டில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்து அந்த சுவையான சாப்பாட்டை தவிர்த்து இந்த பத்தியமான சாப்பாட்டை அவர்கள் எடுப்பார்கள். இதைத்தான் சொல்லுகிறார், உண்டி சுருங்கின் உபாயம் பலவுல அப்படிங்கிறார். சரி, கண்டம் கருத்த கபாலியுமாவே. ஐயா, உங்களுடைய உடல்ல சிலர் இடத்துல நீங்க பார்க்கலாம், கைகள் எல்லாம் கருப்பா இருக்கும் பாருங்க, கையை கால் பூரா கருப்பா இருக்கும். என்னடா அது அப்படின்னு பார்த்தா, அப்போ செவத்த உடம்புல கொஞ்சம் கருநீலம் கலந்து இதா இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த ரத்தத்தில் சுத்தகரிப்புத்தன்மை நுரையீரல் இல்லாத காரணத்தினால், என்னங்குது, நுரையீரல் இல்லாத காரணத்தினால் ரத்த சுத்திகரிப்பு சரியாக நடக்காத போது பாருங்க, அந்த பூரா கைகால் பூரா கருப்பு கருப்பா இருக்கு. ஆனா இதை பிராணாயாமத்தின் மூலமாக நாம் வென்று விடலாம். பிராணாயாமத்தின் மூலமாக, மூச்சு பயிற்சியின் மூலமாக பயிற்சி கொடுக்கும் போது அழகாக வெற்றி கொள்ளும். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பாருங்க, இந்த அடிக்கடி இந்த வெரிகோஸ் வெயின் அப்படின்னு ஒரு நோய் வரும். இப்போ ரத்த இதயம் வந்து சுருங்கி விரியும் போது அந்த மேல வருகிற குழாயில் வந்து என்னன்னா கொழுப்பு தங்கிட்டாலோ கார்பன் தங்கிட்டாலோ அது சுருள் சுருளா இருக்கும். ஆனா அதே சுருள் சுருளான விஷயத்தை, அதாவது நீங்க படுத்துட்டு சைக்கிள் ஓட்டுன மாதிரி ஓட்டிகிட்டே இருந்தீங்க வைங்க, அந்த நிலைப்பாடு என்ன ஆகுனா அந்த வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிற அந்த ரத்த குழாய், அந்த ரத்த குழாய் இருக்கிற அடைப்பு நீங்கி வாழ்வுகள் சுகமாக இயங்கும் போது அது மறைந்தே விடுகிறது, சுகப்பட்டு விடுகிறது. இதைத்தான் என்ன சொல்லுங்க, கண்டம் கருத்து கபாலியுமாவே. நீங்க இந்த கண்டத்தை, அதாவது இந்த என்னன்னா காலத்தின் நேரத்தை கருதி சரியாக நீங்கள் இதை இயக்கினால் நீங்கள் இந்த நோயிலிருந்து விடுபட முடியும் என்பதைத்தான் இந்த செய்யுள் சொல்கிறது. இந்த செய்யுள் மீண்டும் சொல்கிறேன் பாருங்கள். அண்டம் சுருங்கின் அதற்கு ஒரு அழிவு.
இப்ப அண்டத்தை படிக்க படிக்க, வான்வழி சூரியனை படிக்க படிக்க நமக்கு விண்துகள்களுடைய அமைப்பு, அது இயக்கம் விதம் எல்லாம் நமக்கு தெரிந்து விடுகிறது. அந்த விஞ்ஞான உண்மை நமக்கு வந்து விடுகிறது என்பதைத்தான் அண்டம் சுருங்கின் அதற்கு ஒரு அழிவில்லை என்கிறார். சரி, பிண்டம் சுருங்கின். அப்போ ஒரு மனிதன் இளமையான மனுஷன், அதாவது குழந்தையான மனுஷன் இளமைக்கு வரான், இளமையான மனுஷன் முதுமைக்கு வரான். அப்போ முதுமைக்கு வர வர அவனுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் அவனுக்கு செயல் அனுபவ சேமிப்பு வந்து கொண்டே இருக்கிறது. இந்த செயல் அனுபவ சேமிப்பு தான் பின்னாளில் அறநெறியாக மாறுகிறது. அந்த அறநெறியை வந்து இளையோர்கள் உலகோர்கள் கலைக்கும் போது அவன் வாழ்நாளில் மரணத்துக்கு பின்னும் வாழும் தகுதி படைத்தவனாக இருக்கிறான் என்பதைத்தான் உண்டி சுருங்கி, அதாவது பிண்டம் சுருங்கின் பிராணன் நிலைவரம் உண்டை சுருங்கின் வாய். இப்போ உண்டை சுருங்கினா, இப்போ உண்டை சுருங்கினா என்ன ஆகும்? உண்டை சுருங்கினா இப்போ 1800ல வந்த காலராவை இந்த 1600ல வந்த காலாவுக்கு 1800ல தான் மருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாலேயே நம் பிரார்த்தனையில் வென்றவர்கள் இந்திய நாட்டு மக்கள் என்பதைத்தான் சொல்லுகிறார். உண்டை சுருங்கின் உபாயம் போலவும். அப்போ நம்ம பத்திய சாப்பாடு தான் சாப்பிடுறோம். அந்த பத்திய சாப்பாடு அவனுடைய மருந்தே இல்லாமல் அவனை நோயை குணப்படுத்தியது என்பதைத்தான் உண்டி சுருங்கின் உபாயம் போல விளங்குகிறார். கண்டம் கருத்த கபாலி. அப்போ உடம்பெல்லாம் கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா அங்கங்க திட்டு திட்டா இருந்தாலும் மூச்சு பயிற்சியின் மூலமாக, வாம பயிற்சியின் மூலமாக நாம் அதை சரி பண்ணணும். இப்போ இங்க ஒரு குறளும் கூட உண்டுங்க. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிந்தார் இடுவார் பாருங்க. இப்போ பொறிவாயில் மெய் வாய்க்கண் மூக்கு செவி என்ன ஐந்து புலன் உறுப்புகளையும் வியர்வையில் வேக வைத்தால் உள்ளுறுப்புகள் மண்ணீரல், கல்லீரல், நுரையீரல், இருதயம், அப்புறம் சிறுநீரகம், ஐந்து உறுப்புகளும் சரியாக செயல்பட்டு ரத்த சுத்திகரிப்பு ஆகிவிடுகிறது. அப்ப ரத்த சுத்திகரிப்பு ஆகும்போது என்ன ஆகுது? அந்த கருப்பு கருப்பாக இருந்த அந்த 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 அமைப்பு முற்றிலுமாக தோல் பளபளன்னு ஆகுது என்பதைத்தான் கண்டம் கருத்த கபாலியுமாக. எனவே இந்த செயலின் பிரகாரம் நம்முடைய மூச்சு பயிற்சியும் வாம பயிற்சியும் இன்னும் ஏன் வான்வழி உலகத்தினுடைய அந்த அண்டத்தையும் நன்கு அறிவித்து இருக்கிறார். இது விஞ்ஞான பூர்வமான திருமூலருடைய விஞ்ஞான பூர்வமான ஒரு செயல் என சொல்லி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.